ஒரு நல்ல தலைவருக்கான அந்த தகுதி Vijayயிடம் இருக்கு. மனம் திறந்த நடிகர் விஜய் தேவரகொண்டா. பிரபல நடிகர் விஜய் தேவரகொண்டா தெலுங்கு திரையுலகில் முன்னணி நடிகராக திகழ்ந்து வருகிறார். இதுவரை ஒரே ஒரு தமிழ் படத்தில்தான் இவர் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. தெலுங்கு திரையுலகில் சுமார் பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு அறிமுகமான நடிகர் விஜய் தேவரகொண்டா தெலுங்கு திரையுலகில் அறிமுகமான வெகு சில வருடங்களிலேயே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றார். கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இவருடைய நடிப்பில் ஆறு படங்கள் வெளியானது. அதில் தமிழில் வெளியான நோட்டா திரைப்படமும் ஒன்று. தமிழ் மொழியில் இதுவரை ஒரே ஒரு திரைப்படத்தில்தான் இவர் நடித்திருக்கிறார் என்ற போதிலும் கோலிவுட் ரசிகர்கள் மத்தியில் இவருக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு இருக்கிறது. இந்நிலையில் அண்மையில் அவர் ஒரு செய்தி நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியில் அவரிடம் விஜயின் அரசியல் வருகை குறித்து கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர், நான் தளபதி விஜய் அவர்கள் ஆடியோ லான்ச் நிகழ்வுகளில் பேசுவதை பல முறை கேட்டிருக்கிறேன். ஒரு தலைவன் என்பவருக்கு அடிப்படை தகுதியே அவருடைய பேச்சாற்றல் தான். அது தளபதி அவர்களிடம் நிறையவே இருக்கிறது. ஒரு நல்ல பேச்சாற்றல் உள்ள மனிதன்தான் மக்கள் சொல்ல வருவதை புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாப்போல் செயல்படுவார். ஆகவே ஒரு நல்ல பேச்சாளர் நல்ல தலைவனாக மாற முடியும் என்று கூறியுள்ளார்.